திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பௌர்ணமியையொட்டி சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆன்மீக பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம். பஞ்சசபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலாகும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் ஆனி மாத வளர்பிறை பௌர்ணமி இன்று காலை 7:46 மணிக்கு தொடங்கி நாளை சனிக்கிழமை காலை 7:21 மணிக்கு நிறைவடைய உள்ளதால் இன்று இரவு பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்ளலாம் என அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு ஆனி மாத பௌர்ணமி தினமான இன்று அதிகாலை முதலே வெளி மாவட்டம், வெளி மாநிலம் உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆன்மீக பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக அண்ணாமலையார் கோவிலுக்குள் பிரகாரத்தில் தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு சாமியானா பந்தல் அமைத்து பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பக்தரின் வசதிக்காக மாவட்ட நிர்வாகமும் கோவில் நிர்வாகமும் இணைந்து கோவிலில் உள்பிரகாரத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் பக்தர்கள் வசதிக்காக சாமினா பந்தல் அமைத்தும் குடிநீர் வசதி, மருத்துவ வசதி உள்ளிட்ட பல்வேறு முன்னேற்பாடுகள் செய்திருந்தது பக்தர்கள் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாக பக்தர்கள் தெரிவித்தனர்.
2 லிட்டர் பாட்டில் இருக்கா? இல்லையா?